Kavidas கே வணக்கம், வாங்க, நலமா இருக்கீங்களா? வணக்கம். ஹாய் வணக்கம், வாங்க, நலமா இருக்கீங்களா? பரசுராமன் வாங்க. ஹாய் வணக்கம், வாங்க, நலமா இருக்கீங்களா? ஹாய் வணக்கம் நண்பர்களே, வாங்க நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? இரவு வணக்கம் அனைவருக்கும். பிரபு முத்து ஹாய் வணக்கம், வாங்க. அனைவருக்கும் வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கருப்பு தேவன். பாசமலர் வணக்கம், வாங்க, நலமா இருக்கீங்களா? வெள்ளை பசுக்கள் நலமா இருக்கு. லைக் போட்டாச்சு, நன்றி நன்றி. ஸ்மார்ட் பாய் நவி வாங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கீங்க. இனிய இரவு வணக்கம், நலமா எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. நல்லா இருக்கிறேன் நான். வணக்கம், இனிய இரவு வணக்கம். நான் நலமா இருக்கேன், நீங்க நலமா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு வந்து. வாங்க, நலமா இருக்கீங்களா? நாங்கள் ஆதரவு தருவோம். நன்றி நன்றி நன்றி. அனைவருக்கும் வணக்கம், வாங்க, நலமா இருக்கீங்களா? ஜெகநாதன் வாங்க. இரவு வணக்கம் மேடம். லைக் 3. நன்றி நன்றி நன்றி. இரவு வணக்கம், நலமா இருக்கீங்களா? வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்கு? மதியம் வந்திருந்தீங்க. ஹாய் வணக்கம், வாங்க, நலமா இருக்கீங்களா? அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக போச்சா உங்களுக்கு? நலம். லைக் போட்டு விட்டேன், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி. பரணி சோலைராஜ் வணக்கம். சென்னை ராஜா ஆர், எங்கே இருக்கீங்க? எங்கே இருக்கீங்கன்னா நான் அரியலூர் மாவட்டம். வணக்கம், சென்னை மாகாணத்திலிருந்து. வணக்கம் வணக்கம், வாங்க, நலமா இருக்கீங்களா? ராஜா நலமா இருக்கீங்களா? வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன். உங்கள் ஊர்? பரணி சோலைராஜ், அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ங்க எங்கள் ஊர். சமையல் எல்லாம் முடிஞ்சா? முடிஞ்சிருச்சுங்க, சமையல் முடிஞ்சிருச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. அரியலூர் மாவட்டத்தில் உள்ள சிறந்த கோவிலா? கங்கை கொண்ட சோழபுரம் தான். கங்கை கொண்ட சோழபுரம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கோவில், பிரகதீஸ்வரர் ஆலயம். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள சிறந்த உணவகம்லாம் தெரியலங்க எனக்கு. ஜவுளி கடை எது என்று கூற வேண்டும். அதெல்லாம் வந்து பர்சனல், சரிங்களா? யாருடைய கடையும் எதையுமே நம்ம உயர்வு தாழ்வுன்னு பேசக்கூடாது லைவ்ல, தப்பு அது. மாவட்டத்தில் உள்ள சிறந்த பழமையான பள்ளி கல்லூரி எது என்று கூற வேண்டும். நிறைய கேள்வி கேட்குறீங்க. ஒரு கோவில் தான் தெரியுது எனக்கு. அரியலூர் மாவட்டத்தில் கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் இருக்குது, அது தெரியும் எனக்கு. கோவில் வந்து எது டிஸ்ட்ரிக்ட்ல பழமையான கோவில் எனக்கு தெரியலங்க. பிரகதீஸ்வரர் ஆலயமாக தான் இருக்கணும் பழமையான கோவில்னா.
உங்கள் பள்ளி தோழிகள் பெயர் நினைவில் வைத்திருக்க வேண்டும். என்னுடைய 10th படிக்கிற வரைக்கும் சங்கீதான்னு ஒரு பொண்ணு எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. காலேஜில் வந்து மகேஸ்வரன் ஒரு ஃப்ரெண்டு. சாரி, ஸ்கூலில் +1 +2 ஸ்கூலில் வந்து மகேஸ்வரன் ஒரு ஃப்ரெண்டு. காலேஜிலலாம் வந்து பத்மாவதினு ஒரு பொண்ணு. அருணகிரி திருவண்ணாமலை 10வது லைக் போட்டு விட்டேன். திருவண்ணாமலை அருணகிரி இரவு இலவச பேருந்து உண்டு. பழனி கோவில் இளங்கோவன் ஜெகநாதன். பழனி கோவில் உண்டியலில் உண்டியல் எண்ணப்பட்டதில் காணிக்கை ரூபாய் 3.47 கோடி மேலும் 379 கிராம் தங்கமும் 44 கிலோ வெள்ளியும் பக்தரி. நன்றி. நீங்கள் சொல்லிட்டீங்கல்லங்க, உங்களுக்காகவே இனிமேல் வந்து நீங்கள் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் நான் பதிலை தேடி கண்டுபிடிக்கிறேங்க. அடுத்த லைவ்ல கண்டிப்பாக சொல்லிடுறேன். சரிங்களா? ஒரு தேடல் ஒன்று இருக்கணும்ல. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எனக்கு இந்த சிந்தனையே தோணுது. இப்படி புதுசாக சிந்திக்கணும். நல்ல கேள்வி தான். கண்டிப்பாக அடுத்த லைவ்ல நீங்கள் வரும்பொழுது அடுத்தடுத்த லைவ், அது அடுத்த லைவ், அது இன்னும் ரெண்டு லைவுக்குள்ளே நான் இது நீங்கள் சொன்ன கேள்விகள் எல்லாம் நான் விடை கண்டுபிடிச்சிடுறேன். சரிங்களா? ஹாய், வணக்கம் நண்பர்களே, வாங்க. நலமா இருக்கீங்களா?
ஹாய் வணக்கம், வாங்க, நலமா இருக்கீங்களா? வணக்கம் நண்பர்களே, வாங்க, நலமா இருக்கீங்களா?
எம்மா எனக்கு பசிக்குதுமா, எனக்கு பசிக்குதுமா. ஆ சாப்பிட்டுட்டு போய் விளையாடலாமா? ஆ கை கழுவுமா.
இதை ஆஃப் பண்ணுங்க வந்து, இதை ஆஃப் பண்ணுங்க வந்து, ஆஃப் பண்ணிட்டு மூணு இங்கே சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது கதவு முன்னா.
ஆ ஆகணும்.
இப்போ வேணா அப்புறமா போட்டுக்கலாம்.
சாப்பிட்டு வந்து போட்டுக்கோ. நான் வந்துட்டேம்மா.
கதவை திறந்து வையப்பா, ஏன் தம்பி? வாங்க, நலமா இருக்கீங்களா?
ம் வாங்க. ம் சோறு போட்டுருவா? இல்லை சோறு. ம் கையில் ரொம்ப பேசக்கூடாது.
எம்மா என்ன பேச்சு பேசிட்டு இருக்கா அது இதுன்னுட்டு.
ஒன்றும் விளையாட வேணாம்.
ஆ. ம். ம். இந்தா வா.
வந்துரு.
வா வா வா.
சுவாமிநாதன் ஹாய் அக்கா, வாங்க, நலமா இருக்கீங்களா? வணக்கம்.
அவளோட மொத்தம் எத்தனை சேர் தெரியுமா?
ம்.
1, 2, 3, 4.
நாலு இருக்கா?
4 பெரிய சேரு, 2 சின்ன சேர். அது என்னோடது, பெரிய சேர் உங்களோடது.
ம் சரி.
வா வா. சரி.
சரி, டீ போட்டுட்டு பார்த்துட்டு
ஆ
ம்
சாப்பிடலாமா?
ஆ போடு.
ம்.
ஆ, சத்தம் வேணாம், சத்தம் வேணாம். வா, தண்ணி குடி.
எனக்கு போர் அடிக்கும்.
கொஞ்ச நேரம் அம்மா சொன்னா கேட்கணுங்களா?
அப்படியே வா, அப்படியே.
சாரிங்க, நேர்லலாம் பார்க்க முடியாதுங்க. அது என்னங்க கேள்வி, நேரில் பார்க்கணுன்னு? தப்பு இல்லைங்களா? அதெல்லாம் நேரில் பார்த்து என்ன பண்ண போறீங்க? சரிங்களா? அது மாதிரிலாம் கேட்கக்கூடாது.
வா வா. வா வெண்ணிலா.
அம்மாவை கூப்பிடு,
வா வாம்மா.
என்ன பேச்சு திருப்பி திருப்பி அம்மானு கூப்பிடு ஆயானு கூப்பிடுன்னுட்டு.
வா
பாப்பான்னு கூப்பிடு.
வா செல்லக்குட்டி, உட்காரு. குதிச்சாரு, உட்காரு. சாப்பிட்டு காலை அமுத்தி விட்றேன், உட்காரு. சரிங்க, கீழே தள்ளிக்கிட்டு உடனே தண்ணி குடிக்கிறது இல்லை, சும்மா கொஞ்ச நேரம் குடிச்சிட்டு வச்சிடணும். சோறு திங்கணும். ம். இங்கே பாரு, உட்காந்து சோறு திங்கும் போது எதுவும் பண்ணக்கூடாது. கம்முன்னு உட்காந்து சாப்பிடணும் இல்லை.
சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டுட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்லைங்களா? சாப்பிடுங்க சீக்கிரம்.
1 2 3 4 5 5 6.
ஃபேனை போட்டுவிட்டேனா இருக்காது.
ம் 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 ஆ.
1 2 3 5 6 7 7 8 8 9 10.
ஏன் அழகாக இருந்து
1 2
நல்லா இருந்தது.
1 2 3 3 4 5 6 7 8 9 10 11 12
ம்
காதுல வளையல் போட்டுக்கிட்டு.
ம்.
13 14 15 17 18 14 16 17 18 19. உரைக்குது. வேணாம்.
இந்தா, கேரட்டு கம்முன்னு சாப்பிடணும்.
உரைக்கும்.
என்ன உரைக்குது? மதியம் சாப்பிட்டு வந்தியா இல்லையா?
அதுதான் அப்புறம் என்ன ஒரு ம்.
உனக்கு பிடிச்சது தானே?
புடிச்சதுதான்.
கேரட்டு உருளைக்கிழங்கு இருந்தா
ம்.
ஆனா உரைக்குது.
முரளிகிருஷ்ணா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
உரைக்கிறது யாரும் ஒரு கேரட் சாப்பிடாம பண்ணிக்கிட்டு இருந்தா நேரடியாக அடி வாங்குற மாதிரி ஆகிடும்.
இன்பா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறேன் நான். நீங்க நல்லா இருக்கீங்களா? வாங்க, நலமா இருக்கீங்களா? வணக்கம்.
அதுக்கு இடம் கொடுக்காத அதான் சொல்லுவேன். இன்னும் உரைக்குது இருக்கு.
இருங்க, லைவை கட் பண்ணிட்டு கூப்பிடுறேன். இதுல ஒரு கட் பண்ணி போடுறேன்.
ம்.
என்னமோ ஆயிடுது ஃபோனுக்கு, என்ன ஆகுதுன்னு எனக்கு தெரியல.
இந்தா.